வணக்கங்க. நம்ம கையில் இருக்குது நான் தெரியுதா பாருங்கள், சுடலி பழம். சுடலி பழம்னா வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் பாருங்கள், டேரெக்டாக எடுக்கிறோம். நாங்கள் வாக்கிங் போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தோன்னா ஒரு செடி தெரிஞ்சது. பார்த்தா சுடலி பழம் தான். சுடலி பழம் தாங்க. அதனுடைய மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே உள்ளே ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம், எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். அப்படியே மழை படர்ந்து இருக்குது பாருங்கள். எதார்ச்சியாக பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மரம், நிறைய பூவெலாம் பூத்துட்ருக்கு, நிறைய காயும் இருக்குது, பழமும் இருக்குது, பூவும் நிறைய இருக்குங்க. காட்டில் தான் கிடைக்கும். பரவாயில்ல, இங்கே நியர்பையே இங்கே கிடச்சிருக்கு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பெங்களூரில் தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். சாப்பிட்டு பார்த்தோங்க, டேஸ்ட் நல்லா இருக்குது.